இன்றைய முக்கிய நிகழ்வுகள். சாலையோர பள்ளத்தில் கவிழ்ந்த அரசு பஸ், 30க்கும் மேற்பட்ட பயணிகள் படுகாயம். இளைஞர் மாணவர்களுக்கு கஞ்சா மற்றும் போதைப் பொருட்கள் விற்பனை. கேரள இளைஞர்கள் கைது, 20 கிலோ கஞ்சா பறிமுதல். சட்டமன்றம் நோக்கி பேரணியில் ஈடுபட்ட மீனவர்கள் இடஒதுக்கீட்டை அதிகப்படுத்த வலியுறுத்தல். மரக்காணம் கிழக்கு கடற்கரை சாலையில் அரசு பேருந்து சாலை ஓரம் கவிழ்ந்து 40க்கும் மேற்பட்ட பயணிகள் சிறிய காயங்களுடன் உயிர் தப்பினர். சென்னையில் இருந்து தமிழக அரசு பேருந்து 40க்கும் மேற்பட்ட பயணிகளை ஏற்றிக்கொண்டு கிழக்கு கடற்கரை சாலை மார்க்கமாக புதுவைக்கு வந்து கொண்டிருந்தது. இந்த பேருந்தை அருணாச்சலம் என்பவர் ஓட்டி வந்தார். இந்த பேருந்து மரக்காணம் கிழக்கு கடற்கரை சாலை உள்ள ஒரு தனியார் மெட்ரிகுலேஷன் பள்ளி அருகில் வந்தபோது பேருந்தின் முன்னால் மரக்காணம் பகுதியை சேர்ந்த சிவசந்திரன் என்பவர் மோட்டார் பைக்கில் சென்றுள்ளார். அப்போது மோட்டார் பைக்கில் சென்ற நபர் திடீரென வலதுபுறமாக திரும்பியுள்ளார். இவர் மீது பேருந்து மோதாமல் இருக்க பேருந்தின் ஓட்டுநர் திடீரென பிரேக் அடித்து வலதுபுறமாக திருப்பியுள்ளார். இதன் காரணமாக ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை மீறிய பேருந்து சாலை ஓரம் கவிழ்ந்து விட்டது. இந்த விபத்தை சற்று எதிர்பாராத பேருந்தில் வந்த பயணிகள் கூக்குரலிட்டு அலறி துடித்துள்ளனர். இதனை பார்த்து அருகில் இருந்தவர்கள் மரக்காணம் காவல் நிலையம் மற்றும் தீயணைப்பு துறை அலுவலர்களுக்கு தகவல் கொடுத்தனர். தகவல் அறிந்த மரக்காணம் போலீசார், தீயணைப்பு நிலைய வீரர்கள் உடனடியாக சம்பவ இடத்திற்கு சென்று விபத்துக்குள்ளான பேருந்தில் இருந்தவர்களை பத்திரமாக மீட்டு வெளியில் கொண்டு வந்தனர். இதில் மோட்டார் பைக்கில் வந்த மரக்காணத்தை சேர்ந்த சிவச்சந்திரன் மற்றும் பேருந்தில் வந்த புதுச்சேரியை சேர்ந்த பிரியங்கா, கடலூரை சேர்ந்த லட்சுமி, புதுச்சேரியை சேர்ந்த இனியா, கடலூரை சேர்ந்த பாலாஜி, கடலூரை சேர்ந்த தேவகி உள்ளிட்ட 20 பேர் படுகாயம் அடைந்தனர். மற்ற பயணிகள் சிறிய காயங்களுடன் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். படுகாயமடைந்த நபர்களை மீட்டு ஆம்புலன்ஸ் வாகனம் மூலம் மரக்காணத்தில் உள்ள அரசு பொது மருத்துவமனைக்கு முதலுதவி சிகிச்சை அளிக்க அழைத்து சென்றனர். இச்சம்பவம் குறித்து மரக்காணம் போலீசார் வழக்கு பதிவு செய்து மேற்கொண்டு விசாரணை நடத்தி வருகின்றனர்.
புதுச்சேரியில் கஞ்சா மற்றும் போதைப் பொருட்கள் விற்க முயன்ற கேரள இளைஞர்கள் 2 பேரை கைது செய்த போலீசார் 20 கிலோ கஞ்சா, LSD போதை ஸ்டாம்ப் உள்ளிட்ட பொருட்களை பறிமுதல் செய்து சிறையில் அடைத்தனர்.
புதுச்சேரி ஒதியஞ்சாலை போலீசார் சுப்பையா சாலை பழைய பேருந்து நிலையம் சந்திப்பு பகுதிகளில் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அங்கு சந்தேகத்திற்கு இடமான வகையில் நின்றிருந்த 2 பேரை பிடித்து சோதனையிட்டனர். அப்போது அவர்கள் கஞ்சா வைத்திருந்ததோடு LSD எனப்படும் போதை ஸ்டாம்ப் உள்ளிட்ட பொருட்களை விற்க நின்றிருந்தது தெரியவந்தது. இதனையடுத்து அவர்கள் இருவரையும் காவல் நிலையம் அழைத்து சென்று போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் அவர்கள் கேரள மாநிலம் கோட்டயம் பகுதியைச் சேர்ந்த அஸ்வின் சாமுவேல் ஜோகன், கேரளம் கொல்லம் பகுதியைச் சேர்ந்த ஜிஜோ பிரசாத் என்பதும் கல்லூரி மாணவர்களான இவர்கள் ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினம் மற்றும் பல்வேறு இடங்களில் இருந்து போதைப் பொருட்களை வாங்கி வந்து புதுச்சேரியில் உள்ள தனது கூட்டாளிகள் மூலமாகவும் நேரடியாகவும் விற்பனையில் ஈடுபட்டது தெரியவந்தது. இதையடுத்து 2 பேரையும் கைது செய்த போலீசார் அவர்களிடம் இருந்து 20 கிலோ 400 கிராம் கஞ்சா மற்றும் 1 கிராம் கிறிஸ்டல் மெத் மற்றும் 4 கிராம் சரஸ், 46 LSD போதை ஸ்டாம்ப் உள்ளிட்ட 4 லட்சம் மதிப்பிலான பொருட்களை பறிமுதல் செய்தனர். பின்னர் இருவரையும் புதுச்சேரி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர்.
புதுச்சேரியில் மீனவர்களுக்கான தனி இட ஒதுக்கீட்டை 2% 10% உயர்த்த கோரி சட்டமன்றம் நோக்கி பேரணி. 500க்கும் மேற்பட்ட மீனவர்கள் கலந்து கொண்டு கோரிக்கைகள் அடங்கிய பதாகைகளுடன் கண்டன கோஷம். புதுச்சேரி மீனவர்களுக்கான தனியிட ஒதுக்கீட்டை 2% 10% உயர்த்த கோரி கடந்த 3 ஆண்டுகளாக மீனவர்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். அரசு இதுவரை அவர்களின் கோரிக்கையை நிறைவேற்றவில்லை. இந்த நிலையில் மீனவர்களுக்கான தனியிட ஒதுக்கீட்டை 2% மக்கள் தொகைக்கேற்ப 10% உயர்த்தி வழங்க கோரி சட்டசபை நோக்கி பேரணி நடத்தப் போவதாக அறிவித்திருந்தனர். அதன்படி அனைத்து மீனவ கிராம பஞ்சாயத்தார்கள் தலைமையில் புதுச்சேரி கடலூர் சாலை சிங்காரவேலர் சிலைக்கு மாலை அணிவித்த பிறகு புறப்பட்ட பேரணி அண்ணா சாலை, நேரு வீதி, மிஷன் வீதி வழியாக சட்டமன்றம் அருகே வந்தடைந்தது. அங்கு தடுப்பு கட்டை அமைத்து பேரணியை போலீசார் தடுத்தனர். இதனையடுத்து கோரிக்கைகளை வலியுறுத்தி அங்கேயே கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். சட்டசபை நோக்கி நடைபெற்ற மீனவர்கள் பேரணியில் கோரிக்கைகள் அடங்கிய பதாகைகளை கையில் ஏந்தியபடி ஆண்கள், பெண்கள் என சுமார் 500க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு வழிநெடுக கோஷங்களை எழுப்பியவாறு சென்றனர். புதுச்சேரி திருவள்ளுவர் நகர் பகுதியில் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட வாலிபரை முத்தியால்பேட்டை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி திருவள்ளுவர் நகர் பகுதியில் கஞ்சா விற்பனை நடைபெறுவதாக முத்தியால்பேட்டை காவல் நிலையத்திற்கு தகவல் வந்தது. தகவலின் பேரில் சப் இன்ஸ்பெக்டர் குரு தலைமையிலான போலீசார் சம்பந்தப்பட்ட இடத்திற்கு விரைந்து சென்று கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது சந்தேகப்படும்படி நின்றிருந்த வாலிபரை பிடித்து சோதனை செய்ததில் அவரிடம் கஞ்சா பொட்டலங்கள் இருந்தது தெரிய வந்தது. இதனையடுத்து அவரை காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டதில் கோட்டக்குப்பம் பகுதியை சேர்ந்த அப்துல் என்பதும் கல்லூரி மாணவர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளுக்கு கஞ்சா விற்பனை செய்து வந்ததும் தெரிய வந்தது. இதன் பின்னர் அப்துல்லை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி மத்திய சிறையில் அடைத்தனர்.
புதுச்சேரி அரசு சுகாதாரத்துறை சார்பில் உலக செவித்திறன் நாளையொட்டி நடைபெற்ற விழிப்புணர்வு பேரணியில் பல்வேறு கல்லூரிகளை சேர்ந்த செவிலியர் மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு ஊர்வலம் சென்று விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். உலக சுகாதார நிறுவனம் ஆண்டுதோறும் மார்ச் மாதம் 3ஆம் தேதியை உலக செவித்திறன் நாளாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதனை முன்னிட்டு புதுச்சேரி இந்திரா காந்தி அரசு பொது மருத்துவமனையில் காது, மூக்கு, தொண்டை பிரிவு மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்களின் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. மனநிலையை மாற்றுவோம், செவி மற்றும் செவித்திறனை அனைவருக்கும் நிச்சயமாக்குவோம் என்ற தலைப்பில் சுகாதாரத்துறை அலுவலகம் முன்பு தொடங்கிய விழிப்புணர்வு பேரணியை இந்திய மருத்துவ சங்கத்தின் புதுச்சேரி பிரிவின் தலைவர் சுதாகர், ESI மருத்துவமனையின் மருத்துவ கண்காணிப்பாளர் சீனிவாசன் மற்றும் உள்ளிருப்பு மருத்துவ அதிகாரி ரவி ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். இதில் மருத்துவக் கல்லூரிகளை சேர்ந்த முதுநிலை மருத்துவர்கள் மற்றும் மருத்துவ ஊழியர்கள், பல்வேறு செவிலியர் கல்லூரிகளை சேர்ந்த 180க்கும் மேற்பட்ட செவிலியர் கல்லூரி மாணவ மாணவிகள் பலர் கலந்து கொண்டு பேரணியாக சென்று விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். காது கேளாமை, செவித்திறனை பாதுகாக்கும் வழிமுறைகள் குறித்து பதாகைகளை கையில் ஏந்தியவாறு சென்று விழிப்புணர்வு ஏற்படுத்தினார்கள். ஜிப்மர் சிறுநீரகவியல் துறை சார்பில் சிறுநீரக நோய்கள் பற்றிய விழிப்புணர்வு மற்றும் பரிசோதனை முகாம் பெரம்பை ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் நடைபெற்றது. உலக சிறுநீரக தினம் 2024 தொடர்பான நிகழ்ச்சிகளில் ஒன்றாக பொதுமக்களுக்கு சிறுநீரக நோய்கள் தொடர்பான விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்கும் சிறுநீரக நோய்கள் உள்ளனவா என்று பரிசோதித்துக் கொள்வதற்கும் ஜிப்மர் சிறுநீரகவியல் துறை, தமிழ்நாடு முதலமைச்சர் காப்பீட்டு திட்டம் மற்றும் ஸ்ரீ சிவசக்தி தர்ம அறக்கட்டளை இணைந்து சிறுநீரக நோய்கள் பற்றிய விழிப்புணர்வு மற்றும் பரிசோதனை முகாம் விழுப்புரம் மாவட்டம் வானூர் ஒன்றியம் பெரம்பூர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளியில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு சிறுநீரகவியல் துறை தலைவர் டாக்டர் ஸ்ரீஜித் பரமேஸ்வர் தலைமை தாங்கினார். பெரம்பை ஊராட்சி மன்ற தலைவர் இந்திரா சக்திவேல் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு முகாமினை தொடங்கி வைத்தார். மேலும் இந்த நிகழ்ச்சிக்கு ஸ்ரீ சிவசக்தி தர்ம அறக்கட்டளை நிறுவனர் ராஜாராம் குமார் மலர்கொடி மற்றும் ஊராட்சி செயலர் உத்தரகுமார், வானூர் ஒன்றிய பெருந்தலைவர், கவுன்சிலர், துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்த முகாமில் மருத்துவர்கள் மற்றும் மருத்துவ குழுவினர் கலந்து கொண்டனர். இதில் கலந்து கொண்ட பொதுமக்களுக்கு இரத்த பரிசோதனை மற்றும் சிறுநீரக பரிசோதனை செய்யப்பட்டு தகுந்த மருத்துவ ஆலோசனை மற்றும் மருந்து மாத்திரைகள் வழங்கப்பட்டன. மேலும் முகாமின் மூலம் சுமார் 250க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். இந்த முகாமிற்கான ஏற்பாட்டினை முதுநிலை செவிலியர் அதிகாரி ஒருங்கிணைப்பாளர் குருராஜன் மற்றும் ஸ்ரீ சிவசக்தி தர்ம அறக்கட்டளை நிறுவனர் ராஜாராம் குமார் ஆகியோர் சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
வில்லியனூர் மணவெளி கிராமத்தில் ரூபாய் 44 லட்சம் செலவில் வளர்ச்சி பணிகள் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தொடங்கி வைத்தார். வில்லியனூர் தொகுதிக்குட்பட்ட வில்லியனூர் மணவெளி திரிவேணி நகர், ஸ்ரீ வெங்கடேஸ்வரா நகர், ஒதியம்பட்டு தாங்கல் ஆகிய பகுதிகளில் பொதுப்பணித்துறை பொது சுகாதார கோட்டம் மூலம் ரூபாய் 14 லட்சம் மதிப்பில் புதிய ஆழ்துளை கிணறு அமைக்கும் பணி மற்றும் வில்லியனூர் மணவெளி ஸ்ரீவாரி கார்டன் பகுதியில் ரூபாய் 2 லட்சம் மதிப்பில் புதிய குடிநீர் குழாய் பதிக்கும் பணி என மொத்தம் ரூபாய் 44 லட்சம் மதிப்பிலான பணிகளுக்கு பூமி பூஜை நிகழ்ச்சி நடந்தது. இந்த நிகழ்ச்சிகளில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் எதிர்க்கட்சி தலைவருமான சிவா கலந்து கொண்டு பணிகளை தொடங்கி வைத்தார். இதில் பொதுப்பணித்துறை கண்காணிப்பு பொறியாளர் பாஸ்கரன், செயற்பொறியாளர் உமாபதி, உதவி பொறியாளர்கள் வாசு, பீனாராணி, இளநிலை பொறியாளர்கள் ஞானவேல், திருவேங்கடம் மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள் தர்மராஜ், குலசேகரன், KV நகர் பாலு, திமுக நிர்வாகிகள், தொகுதி செயலாளர் மணிகண்டன், பொதுக்குழு உறுப்பினர்கள் ராமசாமி, செல்வநாதன், தொகுதி அவைத்தலைவர் ஜலால் ஹனீப், இலக்கிய அணி அமைப்பாளர் சீனு மோகன்தாஸ், வர்த்தக அணி அமைப்பாளர் ரமணன், ஆதி திராவிடர் அணி அமைப்பாளர் செல்வநாதன், சிறுபான்மை நல உரிமை பிரிவு அமைப்பாளர் ஹாலித், அயலக அணி அமைப்பாளர் ஷாஜகான், வர்த்தக அணி துணை அமைப்பாளர் சரவணன், விவசாய தொழிலாளர் அணி துணை அமைப்பாளர் ராமதாஸ், கந்தசாமி, ஹரிகிருஷ்ணன், சபரி, சுப்பிரமணி, மில்ட்ரி முருகன், சரவணன், திலகர் உட்பட பலர் கலந்து கொண்டனர். puducherry காலாப்பட்டு பகுதியில் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவின் புதிய கிளையை முதல்வர் ரங்கசாமி திறந்து வைத்தார். ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா சார்பில் காலாப்பட்டு பகுதியில் புதிய கிளை திறப்பு விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு புதிய கிளையை திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரம், வங்கியின் சென்னை மண்டல மேலாண் இயக்குநர் ரவிராஜன் உட்பட வங்கி நிர்வாகிகள், வாடிக்கையாளர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
மேடம் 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 பக்கத்துல வாங்க மேடம். மேடம் இப்படி வாங்க மேடம், இப்படி வாங்க மேடம், இப்படி வாங்க.
puducherry Moolakulam பகுதியில் இயங்கி வரும் பிலாபாங் ஹை சர்வதே பள்ளியில் கல்வியில் செயற்கை நுண்ணறிவின் பயன்பாடுகள் என்ற தலைப்பில் சிறப்பு கருத்தரங்கம் நடைபெற்றது. இந்த நிகழ்விற்கு பள்ளி முதல்வர் திரு ஆரோக்கியராஜ் தலைமை தாங்கினார். ஃப்ரீடம் கோட் கிளப் நிறுவனர் முனைவர் திருமதி இந்துமதி கவீந்திரன் அவர்கள் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று ஆசிரியர்களுக்கு விழிப்புணர்வை வழங்கினார். வகுப்பறையில் செயற்கை நுண்ணறிவை ஆசிரியர்கள் எவ்வாறெல்லாம் பயன்படுத்தி கற்றல் திறனை அதிகரிக்க முடியும் என்ற நுணுக்கங்கள் பற்றி ஆசிரியர்களுக்கு விளக்கி சொல்லப்பட்டது. இது தொடர்பான சந்தேகங்களை ஆசிரியர்கள் திருமதி இந்துமதி அவர்களிடம் கலந்துரையாடி விளக்கம் பெற்றனர். இந்த நிகழ்ச்சியில் பிலாபாங் ஹை மற்றும் ஸ்டான்ஃபோர்டு பள்ளி ஆசிரியர்கள் பங்கு பெற்று பயனடைந்தனர்.
Stayed back at home. அந்த ஸ்ட்ரெஸ்லேருந்து வெளியில் வரணும், திரும்ப ஜாப் ஜாயின் பண்ணலாம்னு யோசிக்கும் போது Primrose has given me some good opportunity. So I was working, but still I am there. நான் வந்து கொஞ்சம் வெளியில் வந்துட்டு திரும்ப உள்ளே போக வேண்டிய சுச்சுவேஷன் இருந்தது. பட் அவங்க என்னை திரும்ப கூப்பிட்டுக்கிட்டாங்க. ஒரு இன்ஸ்டிடியூஷன் நம்மளை திரும்ப கூப்பிடணுன்னா நம்ம என்ன பண்ணோம்? இவங்க போனால் போகட்டும், இன்னொரு கம்ப்யூட்டர் சயின்ஸ் டீச்சர் கிடைக்காம தான் போயிடுவாங்க அப்படின்னு பிரிம்ரோஸ் நினச்சிருந்தாங்கன்னா.
புதுவை மாநிலம் உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட ரெட்டியார்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள ஒளிவளர் நாயகி உடனுறை இன்பநாதர் திருக்கல்யாண வைபவம் விமர்சையாக நடைபெற்றது. puducherry மாநிலம் உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட ரெட்டியார்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள ஒளிவளர் நாயகி இன்பநாதர் ஆலயத்தில் ஒளிவளர் நாயகி மற்றும் இன்பநாதர் திருக்கல்யாண வடிவம் நேற்று மாலை வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக கணபதி ஹோமம், பூர்ணாகாதி உள்ளிட்ட பூஜைகளை தொடர்ந்து திருமண வைபோகம் நடைபெற்றது. இதில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த இன்பநாதர் ஒளிவளர் நாயகி அம்மனுக்கு திருமண வைபோகம் நடைபெற்றது. இதில் உழவர்கரை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கர் மற்றும் பாஜக பிரமுகர்கள், ரெட்டியார்பாளையம் பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் திரளானோர் கலந்து கொண்டு திருமண வைபோக நிகழ்ச்சியை கண்டு களித்தனர். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் சமபந்தி போஜனம் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாகி வீரா மற்றும் ரெட்டியார்பாளையம் பகுதியை சேர்ந்த பொதுமக்கள், ஆலய நிர்வாகிகள் செய்திருந்தனர். ஷார்ப் போகஸ் ஃபுட்பால் அகாடமி நடத்தும் முதலாம் ஆண்டு கால்பந்து போட்டிகள் puducherry கோரிமேட்டில் உள்ள காவலர் பயிற்சி மைதானத்தில் நடைபெற்றது. 2 நாட்கள் நடைபெறும் இந்த போட்டியில் 8 வயது முதல் 14 வயது வரையுள்ளது. புதுவை மற்றும் அனைத்து மாநில வீரர்களும் கலந்து கொண்டனர். இதற்கான ஏற்பாடுகளை அகாடமி நிர்வாக அறங்காவலர் செந்தில்குமார், மேலாளர் நந்தகோபால், துணை மேலாளர் விஜய் பிரபு, பிசியோதெரபிஸ்ட் வீணா ஆகியோர் செய்திருந்தனர்.
JSW cement நிறுவனம் சார்பாக நடத்தப்பட்ட பல்வேறு போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு கோவா மாநிலத்திற்கு இலவசமாக சுற்றுப்பயணத்திற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்தியாவின் மிகப்பெரிய ஈகோ பிரைன்ஸ் சிமெண்ட் நிறுவனமான JSW cement நிறுவனம் கடந்த ஒரு வருட காலத்திற்கு அறிவித்த சிறப்பு திட்டங்கள் குறித்து சிறப்பு போட்டிகள் நடைபெற்றது. இப்போட்டியில் பொறியாளர்கள், கட்டிட கலைஞர்கள், ஒப்பந்தக்காரர்கள், வாடிக்கையாளர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதில் வெற்றி பெற்ற பொறியாளர்கள், ஒப்பந்ததாரர்கள் மற்றும் கட்டிட கலைஞர்களுக்கு பரிசாக வெற்றி பெற்ற அனைவரும் கோவா மாநிலத்திற்கு சுற்றுலாவுக்கு அனுப்பியுள்ளது. இந்த நிகழ்ச்சியில் லட்சுமி அசோசியேட் உரிமையாளர் பிரவீன், JSW cement மேலாளர் லிங்கராஜ் உட்பட நிறுவனத்தின் மேலாளர்கள், ஊழியர்கள் பலர் கலந்து கொண்டு பேரின்ப கணபதியை வழி அனுப்பி வைத்தனர். புதுவை மாநில பாரதிய ஜனதா கட்சியின் வில்லியனூர் மாவட்டத்தின் செயல் வீரர்கள் கூட்டம் வில்லியனூர் பைபாஸ் சாலையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. புதுவை மாநில பாரதிய ஜனதா கட்சியின் வில்லியனூர் மாவட்டத்தின் செயல் வீரர்கள் கூட்டம் வில்லியனூர் பைபாஸ் சாலையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மாவட்ட பொதுச் செயலாளர் ஆனந்த பாஸ்கரன் வரவேற்புரையாற்றினார். வில்லியனூர் பாஜக மாவட்ட தலைவர் ஓ மணிதா தலைமை உரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்கள் குடிமைப்பொருள் வழங்கல் துறை மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார், மாநில பொதுச் செயலாளர்கள் மோகன்குமார், மௌலி தேவன் ஆகியோர் சிறப்புரையாற்றினார்கள். அதனைத் தொடர்ந்து நோக்க உரையாற்றிய மாவட்ட பொறுப்பாளர் எஸ் ஆனந்தன் வருகின்ற பாராளுமன்ற தேர்தலை முன்னிட்டு நிர்வாகிகள் செய்ய வேண்டிய பணிகளை குறித்து எடுத்துரைத்தார். மேலும் மாவட்ட துணைத் தலைவர்கள் ஹைகிரீவர், தங்கராசு, பாண்டுரங்கன், அனுசுவை, மாவட்ட பொருளாளர் அமிர்தராஜன், மாவட்ட செயலாளர் கனகராஜ், மணிகண்டன், வேதகிரி, மல்லிகா மற்றும் தொகுதி தலைவர்கள் ஊசுடு தொகுதி தலைவர் ஐயனார், திருப்புவனை SR Bhaskaran, Villianur Dakshinamoorthy, Mangalam Prakash, Mannadipattu Vedachalam உட்பட பலர் கலந்து கொண்டனர். நிறைவாக மாவட்ட பொதுச் செயலாளர் சண்முகம் நன்றியுரையாற்றினார்.
தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு ஊசுடு தொகுதி கோபாலன் கடை பகுதியில் திமுக சார்பில் இனிப்பு வழங்கி கொண்டாடப்பட்டது. தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் 71ஆம் ஆண்டு பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கோபாலன் கடை பகுதியில் புதுச்சேரி மாநில திமுக மாநில அமைப்பாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா வழிகாட்டுதலின்படி திமுக கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை மாநில துணை அமைப்பாளர் ஊசுடு உத்ராபதி தலைமையில் பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் திமுக பிரமுகர்கள் யோகநாதன், முருகன், ஆனந்தன், காளிதாஸ், துரை, சீனிவாசன், மோகன், மணி, முத்து, விஜய், ரவி மற்றும் திமுக கிளைக்கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். புதுவை மாநில விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் மாநில ஊடக மையம் செயலாளர் கார்முகிலின் பிறந்தநாள் விழா நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாட்டம். புதுவை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஊடக மையம் மாநில செயலாளர் கார்முகில் அவர்கள் பிறந்த நாளை முன்னிட்டு ஏம்பலம் தொகுதி ஆதிங்கப்பட்டு முகாமில் கட்சியின் பொருளாளர் தமிழ்மாறன் தலைமையில் அமைப்பு செயலாளர் அமுதவன், பெரு அருமா தமிழன் ஆதவன் எழில்மாறன் ஆகியோர் முன்னிலையிலும் கட்சியின் தொகுதி செயலாளர்கள் கன்னியப்பன், செழியன், ஜெயச்சந்திரன், ஈழவளவன், சங்கர், தமிழ்வளவன், முருகன், தனுசு மற்றும் முன்னணி நிர்வாகிகள் தலைமையில் தன் 50வது பிறந்தநாள் விழாவை வெகு விமர்சையாக கொண்டாடினார். விழாவில் 100 மாணவர்களுக்கு நோட்புக், எழுது பொருட்கள் மற்றும் 50 விளையாட்டு வீரர்களுக்கு சீருடை, பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் ஆதிக்கப்பட்டு பகுதியைச் சேர்ந்த குப்புசாமி, வெங்கடேசன், மகேஸ்வரன், பாலமுருகன் மற்றும் பொதுமக்கள் திரளாக பங்கேற்று விழாவினை சிறப்பித்தனர். இறுதியில் மாணவரணி பொறுப்பாளர் மாரி தமிழ்மணி நன்றி தெரிவித்தார். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். சாலையோர பள்ளத்தில் கவிழ்ந்த அரசு பஸ், 30க்கும் மேற்பட்ட பயணிகள் படுகாயம். இளைஞர் மாணவர்களுக்கு கஞ்சா மற்றும் போதைப் பொருட்கள் விற்பனை, கேரள இளைஞர்கள் கைது, 20 கிலோ கஞ்சா பறிமுதல். சட்டமன்றம் நோக்கி பேரணியில் ஈடுபட்ட மீனவர்கள் இடஒதுக்கீட்டை அதிகப்படுத்த வலியுறுத்தல். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.